அமர்நீதி நாயனார் திரு பழையாறை என்னும் ஊரில் அவதாரம் செய்தவர். திருப்பழையாறை சோழர்களின் தலைநகரம். ஒரு முன்னொரு காலத்தில் ஒரு நாள் குந்தவை பிராட்டம்மையார், ராஜராஜ சோழனுடைய சகோதரி குந்தவை பிராட்டம்மையார் ஒரு நாள் பழையாறை சிவன் கோயிலுக்கு சென்றிருந்தார். அப்படி சென்றிருக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஒரு மலர் தொண்டு செய்யக்கூடிய அன்பர் ஒரு பாட்டை பாடிக்கொண்டே மலரை தொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பாட்டு மிகவும் அருமையாக இருக்கிறது. உடனே குந்தவை பிராட்டி அம்மையார் சென்று இது என்ன பாடல் என்று கேட்க, இது யார் பாடியது என்று கேட்க, இது என்னோட தந்தையார் சொன்னது என்று அந்த பிள்ளை கூறுகிறார். பிள்ளைகளுடன் தந்தையார் எங்கிருக்கிறார் என்று கேட்க, இங்குதான் இருக்கிறார் என்று கூறியவுடன் தனது அவரோட தந்தையாரிடம் குந்தவை பிராட்டி அம்மை கேட்கிறார், இது என்ன பாடல், இது யார் எழுதியது, இது போல் இன்னும் இருக்கிறதா என்று கேட்க, இதுதான் தேவாரம், அப்பர் பெருமான் எழுதிய தேவாரம், பாடிய தேவாரம், இது இன்னும் நிறைய இருக்கிறது, எனக்கு சிறிதுதான் தெரியும் என்று கூற, இந்த பாட்டு மிகவும் அருமையாக இருக்கிறது, இந்த பாட்டு எங்கு பாடியது என்று கேட்க, இது சிதம்பரத்தில் அப்பர் பெருமான் பாடிய பாடல் என்று கூற, இப்போ என்ன பாடல்? குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையும் எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவரே இந்த மாநிலத்தே. இந்த பாடல் மிகவும் அருமையாக இருக்கிறது. இது நம் குந்தவை பிராட்டி அம்மையார் அந்த சிறிய பாடல்களையும் எழுதி கொண்டு வருகிறார். ராஜராஜ சோழனிடம் வந்து இது போல் இது அப்பர் பெருமான் பாடியிருக்கிறார், திருமுறை நிறைய இருக்கிறதாம் என்று கூறியவுடன் அந்த பாட்டை ராஜராஜ சோழனும் கேட்டு மிகவும் அற்புதமாக இருக்கிறது என்று பல இடங்களுக்கு சென்றார் ராஜராஜ சோழன். ஆனால் சிறிய திருமுறை தான், சிறிய அளவு திருமுறை தான் அவருக்கு கிடைத்தது. ஆக திருமுறை கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, ஒரு விண்ணப்பமாக நமது பெருமான் திருவடிக்கு வைக்க, அசிரீரியாக நம் பெருமான் நாரையூர் நம்பியாண்டார் நம்பியை சென்று பாருங்கள் என்று கூறுகிறார். நம்பியாண்டார் நம்பியார் பொல்லா பிள்ளையாருக்கு பூஜை செய்யக்கூடிய தொண்டரின் மகனார் தான் நம்பியாண்டார் நம்பி. ஒரு நாள் நம்பியாண்டார் நம்பியோட தந்தையார் ஏதோ ஒரு காரணத்தினால் வெளியே சென்று இருந்ததால் நம்பியாண்டார் நம்பியை விநாயக பெருமானுக்கு பூஜை செய்ய அனுப்பினார்கள். பூஜை செய்ய அனுப்பியவுடன் நமது நம்பியாண்டாரும் திருவமுது கொடுக்க தந்தையார் சொல்லிவிட்டு போவார். திருவமுது கொடுக்க வேண்டும், தூபதீபம் காட்ட வேண்டும், ஆடை மாற்றி அபிஷேகம்லாம் செய்து திருவமுது கொடுக்க வேண்டும் என்று கூறுவார். இப்படி நம்ம நம்பியாண்டார் நம்பியும் சென்று பெருமானுக்கு தூபதீபம் காட்டி திருமஞ்சனம் ஆட்டி பூஜை செய்து திருவமுது கொடுப்பார். விநாயக பெருமான் உண்பதற்கு வரமாட்டார். ஆக கேட்பார், விநாயக பெருமானே உண்பதற்கு வாருங்கள் என்று கூற, என்று கூற போன விநாயகர் பெருமான் வரமாட்டார். ஆக தலையில் சென்று முட்டிக்கொள்வார் நம் நம்பியாண்டார் நம்பி. முட்டி கொண்டவுடன் விநாயகர் பெருமான் வந்து உன் வீட்டு சென்று விடுவார். வீட்டிற்கு சென்றவுடன் தாயார் முதலில் அந்த பாத்திரத்தை தான் திறந்து பார்த்தால் திருவமுது இல்லை. திருவமுது எங்கு என்று கேட்க விநாயகர் பெருமான் உண்டு விட்டார் என்று நம்பியாண்டார் நம்பி கூறுகிறார். போய் நீ சாப்பிட்டு இருந்தால் நீ உண்டு விட்டேன் என்று கூறிவிடு, பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது என்று தாயார் கூறினார். பொய்யெல்லாம் இல்லை அம்மா, சத்தியமாக விநாயகர் பெருமான் தான் உண்டார் என்று கூற, அப்படி என்று தந்தையார் வந்தார். தந்தையார் வந்தாலும் கூறினார்கள், இப்படி இவன் கூறுகிறான், விநாயகர் பெருமான் உண்டு விட்டார் என்று கூறுகிறார் என்று கூறுகிறார். வா, கொழுக்கட்டை இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கொண்டு வா, நாம் செல்லலாம் விநாயகர் பெருமானிடம் அப்படின்னு சென்றார்கள். நாரையூர் மக்கள் அனைவரும் வந்து விட்டனர். நாம் நம்பியாண்டா நம்பி சென்று கேட்கிறார், விநாயகர் பெருமானே சாப்பிடுங்க. விநாயகர் பெருமான் உடனே வரவில்லை, சாப்பிடுங்க சாமி, நீங்க அப்பா வரலனா கூட பரவாயில்ல, இப்ப நீங்க கண்டிப்பா வந்தாகணும், இல்லைன்னா நான் தான் திருவாமுதை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே திருப்பியும் சென்று தலையில் முட்டி கொண்டார். அதனால் விநாயகர் பெருமான் வந்து திருவாமுதை ஏற்றார். அப்படிப்பட்ட நம்பியாண்டா நம்பியிடம் நம் ராஜராஜ சோழன் வருகின்றார். உங்களுக்கு தான் பொல்லா பிள்ளையார் நல்லா பழக்கமாச்சே, ஸோ அவரிடம் கேட்டு சொல்லுங்க.
பொல்லா பிள்ளையார் அப்படின்னா என்னது?
அவரிடம்
அப்படின்னா ஏன் அந்த பேர் வந்தது?
பொல்லா பிள்ளையார்னா பொல்லாத பிள்ளையார் அப்படின்லாம் இல்லை. பொல்லா பிள்ளையார்னா சிதைக்க முடியாத தானாவே தோன்றிய பிள்ளையார் அப்படின்னு,
ஆ. ஆ.
செதுக்காத பிள்ளை.
செதுக்காத பிள்ளையார் அப்படி என்ற அர்த்தம்.
ஆ.
ஆக தங்களுக்கு தான் பொல்லா பிள்ளையார் மிகவும் தோழர் போன்றவராயிற்று, அதனால் அவரிடம் கேட்டு சொல்லுங்கள் என்று ராஜராஜ சோழன் கூற, நமது நம்பியாண்டார் நம்பியும் நமது பொல்லா பிள்ளையிடம் கேட்க அசரீரியாக நமது பொல்லா பிள்ளையார் திருமுறை அனைத்தும் சிதம்பரத்தில் ஒரு அறையில் பூட்டப்பட்டு சீல் வைத்திருக்கிறது என்று அசரீரியாக பொல்லா பிள்ளையார் கூறுகிறார். கூறியுடன் நம் ராஜராஜ சோழன் உடனே தில்லைக்கு சென்றார். தில்லைக்கு சென்றால் அங்கு வந்து இது வந்து ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் மூவரால் பாடப்பட்ட பதிகங்கள். அவரே இதை பூட்டி விட்டார், அதனால் அவர் வந்தாதான் திறக்க முடியும் என்று கூறுகிறார். ஆக பல்லாயிரம் வருடத்திற்கு முன்னாடி இருந்தவர்கள் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், அவர்கள் எப்படி இப்பொழுது வர முடியும் என்று நமது ராஜராஜ சோழன் திரும்பவும் வந்து நம்பியாண்டார் நம்பிக்கிட்டே சென்றார். நம்பியாண்டார் நம்பி கூறினார், மூவர் திருமேனியும் எழுந்தருள பண்ணு என்று கூறினார் நம்பியாண்டார் நம்பி.
ஆ.
என்று கூறியவுடன் மூவர் திருமேனியும் எழுந்தருளி செய்து எடுத்து சென்றார் ராஜராஜ சோழன். அழகாக திருஞான சம்பந்தர் கையில் பொற்தாளங்கள், அப்பர் பெருமான் கையில் உழவார படைக்கருவி, திருமண கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார்.
ஆ. ஆ.
ஆக திருமேனி எழுந்தருள பண்ணி எடுத்து சென்றார். இப்போ தீட்சிதர்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவர்கள் திருமேனி ஆகிவிட்டால் நடராஜ பெருமானே திருமேனி ஆகிவிடுவார்.
ஆமா.
அதனால் அவர்களால் ஒன்றும் பண்ண முடியவில்லை. ஆக அந்த அறையை திறந்தார்கள். நிறைய திருமுறை புல்லரிச்சு போயிடுச்சு, நம்மளுக்கு செல்லரிச்சு போயிடுச்சு. நம்மளுக்கு வந்து சிறிய அளவு திருமுறை மட்டுமே கிடைத்தது. இப்போ வந்து ஒரு அடியாரிடம் ஒருத்தர் சென்று கேட்டார், இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது, நம்மளுக்கு முழு திருமுறையும் கிடைக்கவே இல்லையே என்று கேட்டாராம். அதற்கு அந்த ஐயா சொன்னாராம், உனக்கு எவ்வளவு திருமுறை தெரியும்?
<laughs>
ஒரு 500 பாட்டு தெரியுமா? அவ்வளோலாம் தெரியாது. 100 பாட்டு தெரியுமா? ஓரளவுக்கு தெரியும். கிடைச்ச பாட்டையே இன்னும் படிக்கல, இதுல இன்னும் வேற கிடைக்கணும் அப்படின்னு அந்த ஐயா சொன்னாராம். ஆக திருமுறை கிடைப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்த பழையாறை சிவன் கோயில்.
ஆ.
அங்க பழையாறைக்கு வந்து நம்ம குந்தவை பிராட்டி அம்மா போலனா, இந்த பதிகத்தை அந்த தொண்டர் பாடலனா நமக்கு திருமுறை கிடைத்திருக்கிறார்.
ஆ.
அப்படிப்பட்ட பழையாறை எனும் ஊரில் அவதாரம் செய்தவர் தான் நம் அமர்நீதி நாயனார்.
அந்த பழையாறைக்கு தான் இவ்வளோ வரலாறா?
பழையாறை ஊர் சிறப்பு.
ஊர் சிறப்பு. அருமையான ஊர் பழையாறை.
அப்படிப்பட்ட பழையாறை எனும் ஊரில் தனவணிகர் குலத்தில் அவதாரம் செய்தவர் தான் நம் அமர்நீதி நாயனார்.
அம்மன்.
அவர் வந்து மிகுந்த செல்வந்தர். அவர் வந்து அவருடைய தொண்டு என்னவென்றால் என்ன கூறியிருப்பார்? சிந்தை செய்வது சிவன் கழல் அல்லது ஒன்று இல்லார் அந்தி வண்ணத்தம் அடியவர்க்கு அமுது செய்வித்து கந்தை கீழுடை கோவணம் கருத்தறிந்து உதவி வந்த செல்வத்தின் வளத்தினால் வரும் பயன் கொள்வார். சிந்தை செய்வது சிவன் கழல் அல்லது, அவர் சிந்தை எப்பவுமே சிவபெருமானுடைய திருவடி தான் சிந்திச்சுட்டே இருப்பாராம். அந்தி வண்ணத்தம் அடியவருக்கு, பெருமானுடைய அடியவருக்கு அமுது செய்வித்து கந்தை கீழுடை கோவணம் இது மூன்றையும் கொடுப்பாராம். கந்தை கீழுடை கோவணம் இது நல்கும் வந்த செல்வத்தின் வளத்தினால் வரும் பயன் கொள்வார். மூக்கன் நக்காரம் முதல்வனா அவர் திருநல்லூர் மிக்க சீர்வள திருவிழா விருப்புடன் வணங்கி தக்க அன்பர்கள் அமுது செய் திருமடம் சமைத்தார். தொக்க சுற்றமும் தாமும் வந்தடைந்தார் புக. அப்படி அந்த திருவமுதளித்து கந்தை கீழுடை கோவணம் அனைத்தையும் அப்படி இருக்கக்கூடிய தருவாயில் ஒரு நாள் திருநல்லூருக்கு சென்று திருவிழாக்காக செல்கின்றார். அப்படி சென்று அங்குள்ள அடியார்கள் எல்லாம் பார்த்தபொழுது அவருக்கு அங்கேயே திருமடம் அமைத்து அந்த அடியார்களுக்கெல்லாம் திருவமுதளித்து கந்தை கீழுடை கோவணம் கருத்தறந்து உதவி அனைத்தையும் செய்து கொண்டு வருகிறார். இப்படி இப்போ நம் பெருமான் பார்த்தார், சும்மா இருப்பாரா, இவருடைய தொண்டை உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வருகிறார். எப்படி வருகிறாராம்? செய்ய பூஞ்சடை கரத்தின் ஓர் திருமுடி சிகையும் செய்வவெண் திருநீற்று முண்டத்து ஒளி தழைப்பும் மெய்யின் வெண்புரி நூலுடன் விளங்கும் மான்தோளும் கையினில் மன்னிய பவித்திர மரகத கதிரும். சடை வைத்து கொண்டு வருகிறார். திருநீற்று முண்டத்து ஒளி அப்படியே நம் பெருமான் மீது இருக்கிறார். அப்படியே திருநீர் வெண்மையா பூசிக்கொண்டு வருகிறார்.
முஞ்சி நான் உற முடித்து சாத்திய அறையில் தஞ்சமா மறை கோவண ஆடையின் தசையும் வஞ்சவல் வினை கருப்பொரும் மனத்து அடியார்கள் நெஞ்சில் நீங்கிடா நீ அடிமலர் நீ நிலம் பொலிய. அப்படி வந்து ஒரு கோவணத்தை பெருமான் அணிந்து கொண்டு அந்த அடியார்களின் மனத்தெல்லாம் நீங்கா இருக்கக்கூடிய பெருமான் வருகிறாராம். கண்டவர்க்கு ஒரு காதலின் மனம் கரைந்துருக தொண்டர் அன்பெனும் தூய நெறி வெளிப்படுவாராய் தண்டின் மீதிரு கோவண நீற்றுப்பை தருப்பை கொண்டு வந்து அமர் நீதியார் திருமணம் கொடுக்க. கையில் ஒரு தண்டு வைத்திருக்கிறார். அதில் 2 கோவணம், திருநீற்றுப்பை மற்றும் தர்பை எடுத்துக்கொண்டு வருகிறார். எங்கு வருகிறார்? அமர்நீதி நாயனார் திருமணத்திற்கு வருகிறார். வடிவு கண்டலும் மனத்தினும் மிக முக மலர்ந்து கடிது வந்து எதிர்வணங்கி இம்மடத்தினில் காணும் படியில்லாத நீரணைய முன்பயில் தவமென்னோ அடியேன் செய்தது என்றார் அமர்நீதி என்பர். அவருடைய நமது பெருமானுடைய வடிவை கண்டதும் மனம் மிக முகம் மலர்ந்து உருகிட்டாராம். வந்த உடனே இங்கு தாங்கள் எழுந்தருளியதற்கு நான் முன் செய்த தவம் என்ன என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறுகிறார் நம் அமர்நீதி நாயனார். பேணும் அன்பரை நோக்கி நீர் பெருகி அடியாருக்கு ஊனும் மேன்மையை நோட்டி நல் கந்தை கீழுடை யானவன் கீழ் கோவணம் நீதல் கேட்டு உமை காண வந்தனம் என்றான் கண்ணுதல் கரந்தான். அப்படி அமர்நீதி நாயனார் கேட்க நம் பெருமான், நீதான் இந்த அடியார்களுக்கெல்லாம் திருவமுதளித்து கந்தை கீழுடை கோணமெல்லாம் தருகிறீர்களோ, உங்களை காண்பதற்கு தான் நான் இங்கு வந்தேன் என்று கூறுகிறார் நம் பெருமான். அப்படி கூறியவுடன் என்று தம்பியான் அருள் செய் இத்திருமடத்தே நன்று நான் மறை நற்றவர் அமுது செய்தருள துன்று வேதியர் தூய்மையின் அமைப்பதுமுள்ளதால் இன்று நீர் இங்கு அமுது செய்து அருளும் என இறைஞ்ச. அப்படி கூட நமது அமர்நீதி நாயனார் பெருமானே, தாங்கள் இன்று இங்கு அமுது செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். வணங்கும் அன்பரை நோக்கி அம்மறையவர் இசைந்து அணங்கு நீர் பொன்னியாட நான் வர மழைவரினும் உணங்கு கோவணம் வைத்து நீ தாரும் என்று ஒருவன் குணங்கொள் கோவணம் தண்டி அழித்து அது கொடுப்பார். மறையவர் வந்து இசை திருவமுது ஏற்றுக்கொள்ளும் என்று கூறியுடன், மழை வருகிற மாதிரி இருக்கிறது, நான் சென்று பொன்னியில் சென்று நீராடி விட்டு வருகிறேன், ஒருவேளை மழை வந்து விட்டால் என்னிடம் 2 கோவணம் இருக்கிறது, 2 கோவணம் நனைந்து விடும், ஆதலால் ஒரு கோவணத்தை நான் உங்களிடம் தருகிறேன், பத்திரமாக வைத்துக்கொள் என்று சொல்கிறாராம்.
<laughs>
ஏன் பத்திரமாக வைத்துக்கொள் என்று சொன்னார்?
அவரே எடுத்துப்பாருன்னு.
காணாம போகும்போது
<laughs> அவரே எடுத்துப்பாரு. <laughs>
ஒரு கோவண பெருமை உள்ளவாறு உமக்கே இங்கு நான் சொல்ல வேண்டுவதில்லை, நீர் இதனை வாங்கி நான் வரும் அளவும் இடத்து இகழாதே ஆங்கு வைத்து நீர் தாரும் என்று அவர் கையில் கொடுத்தார்.
கோவண கள்ளர்.
ஓங்கு கோவண பெருமை, கோவண பெருமை உள்ளவாறு உமக்கு நான் சொல்ல வேணாம், அதனால நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறார். கொடுத்த கோவணம் கை கொண்டு கோதிலா அன்பர் கடுப்பிலிங்கு எழுந்தருளும் நீர் குளித்து என கங்கை மடுத்த தும்பிய வளர் சடை மறைத்த அம்மறையோர் அடுத்த தென்திரை பொன்னி நீராட என்று அகன்றார். அப்படி கொடுத்து விட்டு நாம் பெருமான் அகன்று விட்டார் பொன்னி நீராடுவதற்கு.
தந்த கோவணம் வாங்கிய தனி பெரும் தொண்டர் முந்தை அந்தணர் மொழி கொண்டு முன்பு தாம் கொடுக்கும் கந்தை கீழுடை கோவணம் அன்றி ஓர் காப்பு சிந்தை செய்து வேறிடத்து எடுத்து சேமித்து வைத்தார். அதாவது நமது அமர்நீதி நாயனார் அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கீழுடை கோவணம் அதெல்லாம் ஒரு இடத்தில் தனியாக இருக்கிறது. இதை இந்த கோவணத்தை மட்டும் தனியாக சென்று ஒரு இடத்தில் வைத்துவிட்டு வருகிறார். போன வேதியர் வைத்த கோவணத்தை போக்கி பானல் துறை பொன்னி நீர் படிந்து வந்தாரோ, தூணரும் சடை கங்கை நீர் தோய்ந்து வந்தாரோ, வான நீர் மழை பொழிந்திடும் நனைந்து வந்தார். போன வேதியர் முதல்ல என்ன பண்ணாரு? பொன்னில நீராடல, வைத்த கோவணத்தை போக்கினார்.
ஆஹா. ஆ.
வைத்த கோவணத்தை போக்கி அவர் வந்து எப்படி வந்தாருன்னு தெரியல. பொன்னில போய் நீராடி விட்டு வந்தாரோ, இல்ல கங்கை நீர் தோய்ந்து வந்தாரோ, இல்ல மழையில நனைந்து வந்தாரோ தெரியல.
சரி.
ஆனா நனைஞ்சு வந்தார், நனைந்து வந்தார். கதிரிளம் புரை கண்ணிய நன்னிய பொழுதில் முதிரும் அன்புடை தொண்டர் தாம் முறைமையின் முன்னே அதிக நன்மையின் அறுசுவை திருவமுது ஆக்கி எதிரெழுந்து சென்று இறைஞ்சிட நிறைந்த நூல் மார்பர். அவர் வருவதற்கு முன்பாகவே அறுசுவை திருவமுது தயாரித்து விட்டார்கள் மடத்தில். தொண்டர் அன்பெனும் தூய நீர் ஆடுதல் வேண்டி மண்டு தன் புனல் மூழ்கிய ஈரத்தை மாற்ற தண்டின் மேல் அதுவும் ஈரம் நான் தந்த கோவணத்தை கொண்டு வாரும் என்றுரைத்தார் கோவண கள்வர்.
<laughs>
தொண்டர் அன்பெனும் தூய நீர் ஆடுதல் வேண்டி பெருமான் என்ன செய்தாரா,
எவ்வளோ அந்த வரிகள் எப்படி இருக்கு பார்.
மண்டு தன் புனல் அவர் மேல இருக்கிற ஈரத்தை மாற்ற நான் ஒரு கோவணம் தந்தேன் அல்லவா, எடுத்துக்கொண்டு வா என்று சொல்றாராம். யாரு? கோவண கள்வர் சொல்றாராம்.
எல்லாம் பெருமான்.
கோவணத்தையே திருடிதே கள்வர் சொல்றாராம்.
<laughs>
ஐயர் கைத்தவம் அறிவோராதவர் கடிது அணுகி எய்தி நோக்குற கோவணம் இருந்த வேறிடத்தில் மயில் சிந்தையர் கண்டிலர் வைத்த கோவணம் முன் செய்தது என் என்று திகைத்தொடும் தேடுவர் ஆனார். வைத்த கோவணத்தை காணவில்லை. நமது அமர்நீதியானார் தேடுகிறார். எங்கெங்கோ சென்று தேடுகிறார். பிள்ளையிடம் கேட்கிறார், துணையாரிடம் கேட்கிறார், யாரும் பார்க்கவில்லை என்று கூறுகிறார். ஆக அதுக்கு அத்தர் முன்பு சென்று அடிகள் நீ தந்த கோவணத்தை வைத்திடத்து நான் கண்டிலன், மற்றும் ஓரிடத்தில் உய்த்த ஒளித்தனர் இல்லை, அஃது ஒழிந்தவாறு அறியேன், இத்தகைத்த வேறு அதிசயம் கண்டிலேன் என்று பெருமான் முன்பு சென்று, நீ தந்த கோவணம் வைத்திடத்து நான் வந்து காணவில்லை, மற்றும் வேற இடத்துல இல்லை, அஃது ஒழிந்த அறியேன், இத்தகைத்து வேறு இப்படி ஒரு அதிசயம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, இடத்துலயும் இல்லை, வேற எங்கேயுமே இல்லை, இது அதிசயம், நான் பார்க்கவே இல்லை என்று கூறுகிறார்.
<laughs> ஆ. <laughs> வச்ச பொருள் வைச்ச இடத்துல இல்லைன்னா எப்படி இருக்கும்?
வேறு நல்லதோர் கோவணம் விரும்பி முன்கொணர்ந்தேன், ஈறு கோவணம் அன்று நெய்து அமைத்து கிளர்கொள் நீரு சாத்திய நெற்றியர் மகிழ்ந்து கலைந்து.
இறைவனால மட்டும் தான் இத நடத்த முடியும்.
வேறு நல்லதோர் கோவணம், நீங்க கொடுத்து வந்து கொஞ்சம் கீழ் தரமான கோவணம், நான் மிக நெய்த கோவணம் தரேன் சாமி, நீங்க எடுத்துக்கோங்க என்று கூற நின்ற வேதியர் வெகுண்டு
கோவணம் தான்.
கோவம் வந்துச்சு அவருக்கு.
கோபப்படுற மாதிரி கோபப்பட்டு
எனக்கு என் பொருள் தான் வேணும்.
அமர்நீதியார் நிலைமை நன்று சாலவும் நாளுடை கழிந்ததும் என்றால் இன்று நான் வைத்த கோவணம் அதற்கு எதிர் வேறு ஒன்று கொள்க என உரைப்பதே நீர்.
இப்போ என் தண்டில் மேல் இருக்கக்கூடிய நான் கோவணத்தை ஒரு தராசின் மீது வைக்கிறேன். அதற்கு ஏற்றாற் போல் தாங்களால் என்ன தர முடியுமோ, என்ன தர முடியுமோ தாருங்கள் என்று கூற,
நல்ல கோவணம் கொடுப்பன் என்று உலகின் மேல் ஆளும் சொல்லு வித்தது என் கோவணம் கொள்வது துணிந்தோ ஒல்லை இங்கு ஒரு வாணிபம் அழகிதே உமக்கு என்று எல்லை இல்லவன் எரி துள்ளினால் என வெகுண்டான்.
நீங்கள் வாணிபம் இதுவரைக்கும் எந்த இதுவும் செய்யாம, எந்த தவறும் செய்யாமல் செய்து வந்தீர்கள் என்றால் அந்த தராசில் வையுங்கள், எது சமமாகிறதோ அது முழுதும் எனக்கு வேண்டும் என்று கூறுகிறார்.
செய்யத்தகும் பணி செய்வன் இக்கோவணம் அன்றி நெய்யத்தகும் நல்ல பட்டாடைகள் மணிகள் உயர்ந்த கோடி கொண்டு அருளும் என்று உடம்பினில் அடங்கா பயத்தொடும் குலைந்து அடிமிசை
பல முறை பணிந்தார். அப்படி வந்து முதல்ல ஒரு 10 கோவணம் எடுத்துக்கொண்டு வைத்து வருகிறார். நேராகவில்லை, தட்டு சமமாகவில்லை. அடுத்து பொன் மணிகள், பட்டாடைகள், மணிகள் அனைத்தையும் கொண்டு வந்து வைக்கிறார்.
சமமாகிறதெல்லாம் கண்டு அந்த தொண்டரிட அடி பணிகிறாராம். உடம்பினில் அடங்கா பயத்தொடும் குலைந்து அடிமிசை பல முறை பணிந்தார். பயத்துல வந்து நம்ம பெருமான் திருவடியை பணிகிறாராம். பணியும் அன்பரை நோக்கி அப்பரம்பொருள் ஆனார் தனியும் உள்ளத்தார் ஆயினர் போன்று நீர் தந்த மணியும் பொன்னும் நல் ஆடையும் மற்றும் என் செய்ய அணியும் கோவணம் நேர்த்தர அமையும் என்றருள. மலர்ந்த சிந்தையராகி வணிகர் ஏறு அணையர் அலர்ந்த வெண்ணிற கோவணம் அதற்கு நேராக இலகு பூந்துகில் கொள்வதற்கு இசைந்து அருள் செய்ய நலங்கொள் கோவணம் தரும் பரிசேதென நம்பர்.
ஆக நிறைய பொருட்களை கொண்டு வந்து வைக்கிறார். அது வந்து சமமாகவும் இல்லை. அது எப்படின்னா, பெருமான் வந்து தொண்டருக்கு பெருமான் தொண்டருடைய அன்பிற்கு அடிபணிந்த பெருமானுடைய தட்டு கீழே இருக்கா, தொண்டருடைய தட்டு மேலே இருக்கு. ஆக எப்போதும் பெருமான் அன்பிற்கு அடிபணியக்கூடியவர் என்பதை இது உணர்த்துகிறது.
நன்று சால என்று அன்பரும் ஒரு துளை நாட்ட குன்ற வில்லியர் கோவணம் ஒரு தட்டிலிட்டார் நின்ற தொண்டரும் கையில் நினைத்த கோவணம் தட்டொன்றிலட நிலாது நிலைத்தன்மை. மங்கை பாகரா மறையவர் மற்றதற்கிசைந்து இங்கு நாம் இனி வேறு ஒன்று சொல்லுவது என்கொல் அங்கு மற்ற உங்கள் தனங்களின் ஆயினும் இடுவீர் எங்கள் கோவணம் நேர் நிற்கது என்றார்.
ஆ.
உங்களிடம் என்னென்ன இருக்கிறதோ அனைத்தையும் தாங்கள் கொண்டு வந்து வைக்க வேண்டும், எனக்கு சமமாக வேண்டும் என்று கூறுகிறார்.
ஆ. <laughs>
நல்ல பொன்னொடும் வெள்ளியும் நவ மணி திரளும் பல்வகை திறந்து உலோகமும் புணர்ச்சிகள் பலவும் எல்லையில் பொருள் சுமந்து அவர் இடையிட கொண்டே மல்கு தட்டு மீது எழுந்தது வியந்தனர்
மன்னோர். இன்னும் கீழே தான் போகுதான், தட்டு சமமாகவே இல்லையாம்.
தவம் நிறைந்த நான் மறை பொருள் நூல்களால் சமைத்த சிவன் விரும்பிய கோவணம் இடம் செழும் தட்டுக்கு அவனி மேல் அமர் நீதியா தனமெலாம் அன்றி புவனம் யாவையும் நோக்கி நீர்நிலா என்பது புகழோ.
நிலைமை மற்றது நோக்கி நிகரில் நேர் நின்று உவையில் பல்தனம் ஒன்று ஒழியாமை உயர்ந்து ஒழிந்தேன் தகவ யானும் என் மனைவியும் சிறுவனும் தகுமேல் துளையில் ஏறிடப் பெறுவது உன் அருள் எனத் தொழுவர்.
சாமி, என்னிடம் இருக்குது அனைத்தையும் நான் வைத்து விட்டேன்.
ம்.
என்னிடம் வேறு ஒன்றுமே இல்லை. என்னிடம் ஒரு ஒன்றுமே இல்லை. நானும் என் மனைவியும் என் மகனும் இந்த தராசில் ஏற நீங்க அனுமதி தர வேண்டும் என்று கூற நம் பெருமானும் அனுமதி தர அவர்கள் தராசு ஏறி நின்றார்கள். அப்பொழுதுதான் சமமாகியவுடன் நமது பெருமான் அசரீரியாக கூறுகிறார்.
இடைந்த அன்பில் இறை திருநீற்று மெய் அடிமை பிடித்திலோமெனில் பெருந்துளை நேர் நிற்க என்று மழைத்தடம் பொழில் திருநல்லூர்.
ஐந்தெழுத்து ஓதி அந்த தராசில் ஏறினார்கள் மூவரும். அமர்நீதி நாயனாரும் அவரது மனைவி துணைவியாரும் அவரது மகனாரும் ஏறினார்கள். ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி ஏறினார்கள். அப்பொழுதுதான் அந்த தராசு சமமாக நின்றது.
ம்.
மண்டு காதலின் மற்றவர் மகிழ்ந்து உடன் ஏற அண்ட தம்பிரான் திரு அறை கோவணம் அதுவும் கொண்ட அன்பினில் குறைபடா அடியவர் அடிமை தொண்டும் ஓத்தலால் ஒத்து நேர் நின்ற அத்துளைதான். மதி விளங்கிய தொண்டர் தம் பெருமையை மன்னோ துதி செய்து எங்கணும் அதிசயம் முறையெதிர் தொழுதார். கதிர் விசும்பு இடை கரந்திட நிறந்த கற்பகத்தின் புதிய பூமழை
இமையவர் மகிழ்வுடன் பொழிந்தார். இப்ப அந்த தரா சமமுடன் அதிசயம், ஒரு கோவணத்திற்கு இவ்வளவு பொண்ணு பொருள் மனைவி இவைகளெல்லாம் வந்து இப்பெல்லாம் தான் சமமாகிறது என்று அந்த நல்லூர் மக்கள் எல்லாம் அதிசயித்தனராம். அதிசயித்து வானவர்கள் எல்லாம் அப்படியே
மலர் மாடி பொழிகிறார்கள். அண்டர் பூமழை பொழிய மற்ற அதனுடைய ஒலித்த முண்ட வேதியர் ஒரு வழியான முதல் நல்லூர் பண்டு தாம் பயில் கோலமே விசும்பினில் பாகம் கொண்டே பேதையும் தாமுமாய் காட்சி முன்
கொடுத்தார்.
ஆ.
அப்படியே நம் பெருமான் விடை மீது அம்மையோடு காட்சி தருகிறார்.
ம்.
தொழுது போற்றி அத்துளைமிசை நின்று நே துதிக்கும் வழுவில் அன்பரும் மைந்தரும் மனைவியார் தாமும் முழுது இன்னருள் பெற்று தம் முன் தொழுது இருக்கும் நழுவில் வான்பதம் கொடுத்து
ஏத்தருளினான். அப்பொழுதே நம் அப்படியே அந்த தராசு வந்து ஒரு விமானமாக மாறி நமது பெருமான் திருவடி அமர்நீதி நாயனார், அவரது துணைவியார் மற்றும் அவர் மகனும் மூவரும் பெருமான் திருவடி அடைந்தனர். திருச்சிற்றம்பலம். அமர்நீதி நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.